Very good morning. வாங்க டாக்ஸ்க்கெலாம் ஃபுட் வைக்க போகலாம். நம்மளோட ஒர்க்கே வந்து சேவை செய்கிறது தான், உயிர்களுக்கு உணவளிப்பது. ஆனால் எல்லா உயிர்களுக்கும் நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோம். வாங்க டாக்ஸ்லாம் ஃபுட் வைக்கலாம். வணக்கம்.
எதுக்குடா அவனை குலைக்கிற? எதுக்குடா அவன் டெய்லி அவனை குலைக்கிற? ஏண்டா வாடா.
என் குருவின் ஆசீர்வாதங்கள். ஆன்மீக பாதையில் ஞானம் வந்து ரொம்ப கடினமானது. நிறைய பேர் சொல்லலாம், இப்போ நினைத்தாலே முக்தி, அங்கே போனால் அந்த கோயிலுக்கு போனால் அந்த ஞானம் வந்துடும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஞானம்னா அது ரொம்ப டிஃபிகல்ட்டு, ரொம்ப கஷ்டம். நான் போய் ரொம்ப பயிற்சி பண்ண கிட்டத்தட்ட மோர் தென் ஒரு என்னோட ஒரு 25 இயர்ஸ் வந்து அந்த ஞானத்தின் பாதையில் போகிறப்போ மிக ரொம்ப கடினமான இருந்தது. முதல்ல நீங்கள் வந்து ஞானத்தின் பாதையில் போகிறப்போ சாத்வீக உணவுகளை நீங்கள் எடுத்துக்கணும். சாத்வீக உணவுகளை நீங்கள் பழக்கப்படுத்தணும். ரெண்டாவது எளிமையாக இருக்கணும். எந்த ஒரு குடும்பத்தில் நீங்கள் குடும்பத்தை விட்டுட்டு ஞான மார்க்கத்தில் போகிறீங்கன்னாலாம் கிடையாது. கர்மவினை நீங்கள் கழிக்காமல் ஞானம்லாம் அடைய முடியாது. தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, சமுதாய கடமை, நம்ம கர்ம வினையில் இதெல்லாம் இருந்ததுன்னா இதெல்லாம் கழிச்சு தான் ஞானத்தை அடைய முடியும். அது வரைக்கும் நம்ம ஞானத்தை அடைய முடியாது. நான் என் குருநாதரோட உபதேசம். அதனால் நம்மளோட அன்றாட கடமைகளை செஞ்சுட்டே இருக்கப்போ பற்றற்ற நிலையில செய்யணும். ஞானத்தின் பாதையில் போகிறப்போ எந்த வேலை செஞ்சாலும் இது என்னோடது இல்லை, கடவுளோட அவர் கொடுத்தது, அவர் தான் எல்லாமே செய்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு பற்றற்ற நிலையை நீங்கள் ஞானத்தை நோக்கி போகிறப்போ அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டங்கள் இந்த டைமென்ஷன் ஓப்பன் ஆகிட்டே இருக்கும். தியானம் வந்து நீங்கள் கண்ணை மூடி உட்கார்ந்து பண்ணுறது தியானம் கிடையாது. மனதில் எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலையில் அமர்ந்து தியானம் பண்ணுறது தான் சிறந்த தியானம். நீங்கள் கண்ணை மூடி உட்காந்துட்டு இமயமலைக்கு போகிறேன், திருப்பதிக்கு போகிறேன், திருவண்ணாமலைக்கு போகிறேன், வேளாங்கண்ணிக்கு போகிற மாதிரி எந்த மதங்களுக்கு ஞானத்துக்கும் சம்மந்தம் இல்லை. மதங்கள் வந்து எல்லா மதங்களும் கடலில் தான் போய் சேருது. அது மாதிரி தான் ஞானமும். அதனால் மதங்களுக்கும் ஞானத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எந்த மதத்தில் இருந்தாலும் ஞானத்தை பெறலாம். ஆனால் வந்து சாத்வீக உணவுகளை எடுத்துக்கணும். தியானம் பண்ணுறப்போ எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலையில் தியானம் பண்ணணும். எண்ணங்கள் இருக்கக்கூடாது. அப்போ தான் நாங்கள் காஸ்மிக் எனர்ஜியை நம்ம உணர முடியும். இறை சக்தியை நம்மளால் உணர முடியும், பெற முடியும். அதை நீங்கள் ஃபீல் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக தெரியும்.
நீங்கள் எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலையில் உட்காந்திங்கன்னா காஸ்மிக் எனர்ஜி, கடவுளோட இறை சக்தி உங்களை வந்து அடையும். அதை நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, ஃபீலிங் அப்போ தான் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா உண்மையான ஞானத்தை நீங்கள் நோக்கி போகிறேன்னு ஒரு அர்த்தம். ஃபீலிங் ஆகலைன்னா தப்பாக எங்கே பண்ணுறீங்கன்னு அர்த்தம். தியானம் பண்ணுறப்போ எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலை, பிளைண்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளை தயார் நிலையை படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து இறைவன் நம்மளை ஆட்கொள்ள முடியும். அதனால் ஞானத்தை நீங்கள் அடையணும்னா சிம்பிளிசிட்டியாக இருங்க. தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்க, குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்க. சமுதாய கடன், உங்களுக்கு என்ன கர்ம வினை இருக்கோ அதெல்லாம் வந்து எது கொடுத்தாலும், ஒரு துன்பம் ஏற்படுதுன்னா அது கடவுள் கொடுக்கறது, கர்ம வினை கழுதுன்னு நினச்சிட்டு அன்பாக ஏற்றுட்டு நீங்கள் பாட்டு அதுக்கு போயிட்டே இருங்க. எவ்வளோ பணம் வந்தாலும் என்ன வந்தாலும் பற்றற்று இருங்க. அப்போ தான் ஞானத்தில் போக முடியும். இல்லைன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டு. நான் நிறைய ஹிமாலயாஸ்லாம் போயிட்டு வந்தேன். அங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னா, தியானம் வந்து அங்கே கற்றுக்கிட்டேன், சில இடத்துல கற்றுக்கிட்டேன். தியானம் வந்து கண்ணை மூடிட்டு சும்மா உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கிறது தியானம் கிடையாது. எண்ணங்கள் இல்லாமல் பிளைண்டாக உட்காரணும், அதுதான் தியானம். நீங்கள் எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலையில் அமர்ந்து தியானம் பண்ணுறப்ப தான் சிறப்பாக இருக்கும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுங்கள். அதாவது 3:30லேருந்து 6 o'clock சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து தியானத்தை முடிச்சுக்கணும். அதுதான் சிறந்த வழி. ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வரணும். ப்ராக்டிஸ் பண்ணி ஆன்மா வந்து இறைநிலையை அதை அடையும், அது கனெக்டிவிட்டி வரும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக எல்லா கடமையும் செஞ்சுட்டு பற்றற்ற நிலையிலே கடமையை செய்யணும். எது மேலேயும் பற்று இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் எல்லாமே செய்யணும். தாய் தகப்பனுக்கு, குழந்தைங்களுக்கு, சமுதாயத்துக்கு என்ன கடமையோ அதை செஞ்சுட்டே வாங்க. அடுத்த லெவல் டைமென்ஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். வணக்கம்.